ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் இல்லாத வீடுகளே இல்லை அப்படின்ற அளவுக்கு சொன்னாங்க அந்த அளவுக்கு நிறைய வீடுகள் நிறைய பேர்கள் வந்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்குறாங்க ஸோ பாவங்களை பரப்புவது ஜினாவை பரப்போகுது எல்ஜிபிடிக்கோ கருத்துக்களை வந்து சாதாரணமாக ஆக்குவது மேலும் வந்து சூனியம் விஷயங்கள் மதங்கள் பொய்யானது ஏத்திசம் ஃபெமினிசம் செக்குலரிசம் போன்றவற்றை வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஒரு ஊடகம் என்றால் நெட்ஃப்ளிக்ஸ் என்று சொல்லலாம் இஸ்லாமிய அடையாளங்களை வந்து மோசமாக சித்தரித்து காட்டுவது பிற்போக்குத்தனம் என்பது போல காட்டுவது அடுத்தது நேரத்தை முழுமையாக வீணடிக்கணும்னா சிறந்த கருவி இந்த நெர்ஃபிக்ஸாக தான் இருக்கும் நீங்கள் ஜினாவின் பக்கம் நெருங்காதீர்கள் என்று அல்லா சொல்கிறார் மொத்தமாக ஜினாவை வந்து முழுமையாக பரப்பக்கூடிய ஒரு கருவியாக இது இருக்கிறது அடுத்தது இந்த எல்ஜிபிடிக்கு போன்ற விஷயங்களை ஊக்குவிப்பது இது ஒரு சமுதாயத்தை லூத் இஸ்லாம் சமுதாயத்தையே அல்லாஹ் அழித்தான் இந்த விஷயத்தால் அடுத்து மாயாஜால விஷயங்களை எல்லாம் வந்து பரப்புவது சூனியம் போன்ற விஷயங்களை பரப்புவது இதையெல்லாம் குஃபர் என்று எல்லாம் சொல்லி காட்டுறான் சூரத்துல் பக்கரால ஹிஜாப் போன்ற விஷயங்களை பரிகசிப்பது இது போன்ற வீடியோஸை ப்ரமோட் செய்வது மதுபானம் வட்டி போதை பொருள் இது போன்ற விஷயங்களை நார்மலைஸ் பண்றது வெட்க உணர்வே இல்லாமல் செய்வது ஆண்கள் பெண்கள் மத்தியில் இது ஜாலுடைய ஒரு சின்னம் என்றே சொல்லலாம் ஒரு வரியில் சொல்லணும் அப்படி என்றால் பாவங்களை எல்லாம் நியாயமாக்கி காட்டி நன்மைகளை வந்து பழமைவாதம் போல காட்டக்கூடியது சுருங்க சொல்லணும் என்றால் இளைஞர்கள் வந்து சகாபாக்கள் பெயரை தெரிஞ்சிருக்கிறாங்களோ இல்லையோ நடிகர் நடிகைகளை பற்றி நன்காகவே தெரிஞ்சிருக்கிறாங்க குடும்பமே சேர்ந்து ஜினா போன்ற காட்சிகளை சேர்ந்து பார்க்கக்கூடிய நார்மலைசேஷனை விட்டது நம்பையும் நம்ம குடும்பத்தை எல்லாம் பாதுகாக்கணும் என்றால் முதல்ல இது போன்ற விஷயங்களை விட்டும் வெளிவர வேண்டும் எவ்வளோ மார்க்க பயான்கள் சேனல்கள் உள்ளது அதிலையும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாம் ஒரு பக்கம் மார்வல் மூவிஸ் வேற சொல்லவே வேண்டாம் சமுதாயத்தில் அதிகமா பரவி இருக்கக்கூடிய மார்வல் மூவிஸுங்க அதாவது சூப்பர் மேன் ஸ்பைடர் மேன் என்று நிறைய மூவிஸ்கள் இருக்கு இல்லைங்களா அதனுடைய பெயர்கள் நமக்கு தேவையில்லை ஆனா பெரும்பாலும் வந்து இது சின்ன பசங்க மட்டும் அடிக்ட் ஆயில்லை பெரியவர்கள் கூட அடிக்ட் ஆகிருக்காங்க இந்த விஷயங்கள் பெரும்பாலும் மார்வல் மூவிஸ்ல குஃபர்களும் ஷிர்க்குகளும் பெரும்பாவங்களை வந்து பரப்புறதும் இதுதான் வேலையாக இருக்கிறது அதில் வரக்கூடிய சில ஹீரோக்களை வந்து காட் மெரி போர்ட்ரே பண்ணுறாங்க கடவுளுடைய சக்தி இருக்கிற மாதிரி அவங்க சித்தரிக்கிறாங்க ஃபார் எக்ஸாம்பிள் தார் அது ஆடின் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் எல்லாம் இது எல்லாம் ஷிர்கான ஒரு விஷயங்கள் குஃபரான விஷயங்கள் அல்ல ஒருவனுக்கு மட்டும்தான் இந்த சக்திகள் இருக்கின்றன ஆற்றல்கள் இருக்கின்றன அடுத்தது பார்த்தா இந்த சூனியத்தை பரப்பக்கூடிய சில படங்கள் இருக்குது மேஜிக்கு சூனியங்களை பரப்பக்கூடிய படங்கள் இருக்கு ஹாரி பாட்டர் போன்ற படங்கள் டாக்டர் ஸ்ட்ரேஞ்சு ஸ்கார்லெட் விச் போன்ற படங்கள் எல்லாம் சூனியத்தை பரப்பக்கூடிய படங்களாக இருக்கு ஸோ இது வந்து குஃபுரையும் ஹராமான விஷயங்களும் மக்கள் மத்தியிலேயே வந்து அதிகம் பரப்பக்கூடிய விஷயமாக இருக்கிறது சில படங்கள் வந்து டைம் கண்ட்ரோல் பண்ற படங்கள்லாம் இருக்கு டைம் டிராவலிங் அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்கு அதாவது உயிர் தெழுதல் அதாவது ரிசர்வ்ஷன் இந்த கான்செப்ட்ல வரக்கூடிய படங்கள் இருக்கு அல்லா ஒருத்தனுக்கு மட்டும் தான் உயிரை கொடுப்பது உயிர் தெழுத்துதல் எல்லா ஆற்றலும் இருக்கிறது இதற்கு மாறாக இப்படி வரக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து அல்லாவுடைய ஆற்றலோடு தங்களை என்ன செய்யறாங்க போற்றை பண்றாங்க அடுத்தது மனிதர்களை எப்படி காட்டுறாங்க என்றால் ஒரு கடவுள் தோற்றங்கள்ல கடவுளுடைய ஆற்றல்கள்ல காமிக்கிறாங்க கேப்டன் அவெரிக்கா மார்வல் படங்கள்ல நம்ம பார்க்கலாம் தான் விதியை வந்து நிர்ணயிக்கக்கூடியவனாக இருக்கிறான் ஆனா அந்த விதியை நிர்ணயிக்கக்கூடிய அந்த ஆற்றல் இருப்பது போல சில படங்கள்ல காட்டப்படுது டைம் கீப்பர்ஸ் இது போன்ற படங்கள்ல சோ இது வந்து குஃபரான விஷயங்களாக இருக்கிறது அடுத்தது சைத்தானை வந்து ஒரு பெரிய ஒரு பவர் போல காட்டக்கூடிய படங்களும் இருக்கு லோக்கி இது போன்ற ரோல்ஸ் மூலியமாக இப்ளிஸ ஒரு பெரிய ஒரு இது போல காட்டுறாங்க அடுத்து முக்கியமான பெரும்பாவங்கள் பவாஹிகள் மானக்கேடான விஷயங்கள் நியூடிட்டி இது எல்லாமே வந்து இது போன்ற படங்கள்ல அதிகமாகவே இருக்கு பொதுவாக ஹாலிவுட் படங்கள்ல இருப்பது போல இது இஸ்லாமிய இந்த ஹயாவை எடுத்து விடும் வெக்க உணர்வை எடுத்து விட்டுரும் ஸோ இந்த அவெஞ்சர்ஸ் போன்ற படங்கள் எல்லாம் ரிசர்வேக்ஷன் உயிர் தெழுப்புறது விதியை வந்து மாற்றுறது இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அது வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கு இந்த குஃப்ரானஷிற்கான விஷயங்களை விடும் பிள்ளைகளை விற்று நம்ம பாதுகாக்கணும் அடுத்து பிளாக் பேந்தர் போன்ற படங்கள்லாம் மூதாயர்களை வணங்குவது ட்ரைபல் மேஜிக் இதெல்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க இது எல்லாமே வந்து இஸ்லாத்துக்கு முரணான விஷயங்களாக இருக்கிறது கார்டியன்ஸ் ஆஃப் கேலக்சி போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த செலஸ்டியல்ஸை வந்து உயிரை வந்து கிரியேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் போல காட்டுறாங்க ஸோ வந்து ஏழு பெரும் பெரும்பாவங்களை அழித்தொழிக்கக்கூடிய பாவங்களை விட்டு நீங்க இருங்கன்னு சொல்லி நம்ம ஹதீஸ் பார்க்குறோம் புகாரி முஸ்லீம்ல ஆனா இந்த பெரும்பாவங்களை ஒன்றான சிகரை ப்ரொமோட் பண்ணக்கூடியதாக இந்த படங்கள் இருக்கின்றன ஹாரி பாட்டர் போன்ற படங்கள் கூட என்டர்டெயின்மெண்ட் ஹலால் போல இஸ்லாத்மெண்ட் பச்ச ஹரமான குஃபரான ஷிர்கான விஷயங்களாக இருக்கிறது ஒருத்தவங்களுடைய தவ்ஹீதியும் அக்கிதாவையும் முறிக்கக்கூடிய விஷயங்களாக இந்த விஷயங்கள் இருக்கிறது இது போன்ற விஷயங்களை விட்டும் பிள்ளைகளை வந்து தூரப்படுத்த வேண்டும் குரான் சுன்னாவை கொண்டு பிள்ளைகளை தர்பீத் செய்ய வேண்டும் தவ்ஹீதை நாம சொல்லிக் கொடுக்க வேண்டும்